Sasthra channel நேயர்களுக்கு நமஸ்காரம். அறிந்த puranam தெரியாத கதை நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, காசி மகாத்மியத்திலிருந்து உத்தமமான தர்மம் அப்படிங்கிற தலைப்புலதான் ஒரு கதையை பார்க்க போறோம். ஒரு சமயம் பார்வதி பரமேஸ்வரன் ரெண்டு பேரும் கைலாசத்துல பேசிகிட்டே இருந்தா. இது ஒரு விவாதம் பண்ணிட்டு இருக்கா, பேசிகிட்டே இருக்கா. அந்த நேரத்துல அம்பாள் கேட்டாலாம் சுவாமிண்ட, கங்கையில ஸ்நானம் பண்ணா பாபங்கள்லாம் போயிடும்னு சொல்றாளே, ஆனா இங்க சொர்க்கத்துக்கு வர்றவா கணக்கு பார்த்தோம்னா ரொம்ப குறைச்சலா இருக்கே, எல்லாரும் தான் காசியில எத்தனை பேர் ஸ்நானம் பண்றா, அப்ப அப்ப அவளுடைய பாபங்கள்லாம் போய் அவ அழகா சொர்க்கத்துக்கு தானே வந்திருக்கணும், ஆனா ஸ்நானம் பண்றவ அத்தனை பேர் இங்க சொர்க்கத்துக்கு வர்ற மாதிரி தெரியலையே, ஏன் சுவாமி அப்படின்னு சொல்லி அம்பாள் கேட்கிறா. அதுக்கு சுவாமி சிரிச்சுட்டே சொன்னாரா, நீ வா என்னோட, நான் சொல்ற மாதிரி எல்லாம் நடந்துக்கோ, அப்படியே என்னோட வான்னு சொல்லிட்டு அம்பாளையும் அழைச்சிட்டு நேரா காசி கஷேத்திரத்துக்கு வராராம். வரும்போது எப்படி வரான்னு சொல்லி பார்த்தா ஒரு வயசான வேஷத்துல வரா. ரெண்டு பேரும் ரொம்ப வயசான மாதிரி ஒரு வேஷத்துல வரா. யாருக்குமே இவ வந்து பார்வதி பரமேஸ்வரனே தெரியாது. ரொம்ப வயசான ஒரு அந்தனர் வேடத்துல சுவாமி வந்துட்டு இருக்கார், அம்பாளும் கூடயே வந்துட்டு இருக்கா. அப்படியே அந்த விஸ்வநாதர் கோயில் வாசலுக்கு வரும்போது சுவாமி அப்படியே மயக்கம் போட்டு விடுற மாதிரி கீழே விழறார். அம்பாள் அப்படியே தாங்கி புடிச்சுக்கிறா. புடிச்சுண்டு அப்படியே சுவாமியுடைய சிரசை தூக்கி தன்னுடைய மடியில வச்சுட்டு உட்காந்துக்கிறா. உட்காந்துட்டு எல்லாரும் ஹெல்ப் கேட்பா இல்லையா, எல்லாரும் உதவி உதவின்னு சொல்லுவா இல்லையா, யாராவது வாங்கலே ஒரு பேர் மயக்கம் போட்டு விழுந்துட்டா யாராவது கொஞ்சம் தீர்த்தம் கொண்டு வாங்க, ஒரு தீர்த்தம் வேணும் தீர்த்தம் வேணுன்ற மாதிரி எல்லாரும் கேட்கிறா. அப்படியே பார்த்து எல்லாரையும் பார்த்து கேட்கிறா. இப்ப எல்லாரும் நான் நீ தானே வரத்தானே சிவா, வயசானவா இல்லையா, எல்லாரும் வரா. ஜலத்தை எடுத்துட்டு வரும்பொழுது அம்பாள் வந்து சுத்தி இருக்கிற மனுஷாலெல்லாம் பார்த்து சொல்றா. எப்படி சொல்றான்னா, இவர் வந்து ரொம்ப அனுஷ்டானத்தா, ரொம்ப நல்லா அனுஷ்டானத்தெல்லாம் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கவர், அதனால நீங்க தீர்த்தம் எடுத்துட்டு வந்தவா வந்து யார் பாபம் பண்ணலையோ, பாபம் பண்ணாம யார் புண்ணியாத்மாவா இருக்கேளோ, தெரிஞ்சே பாபம் பண்ணாம யாரு புண்ணியாத்மாவா இருக்கோளோ அவாதான் அந்த ஜலத்தை கொடுக்கணும், அவ ஜலத்தை கொடுத்தாதான் அவருடைய பிராணமானது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் சொல்றாளாம். இப்ப வந்து எல்லாருக்கும் ஒரு தயக்கம். நம்ம எல்லாம் மனுஷா தானே, எல்லாருக்குமே அந்த தயக்கம் இருக்கத்தானே செய்யும். நம்ம வந்து எவ்வளவோ பாவங்களை செஞ்சிருப்போம், நம்ம பாபிஷ்டு நம்ம போய் அவருக்கு ஜலத்தை கொடுத்து அவருடைய பிராணம் போயிடுச்சுன்னா இன்னமும் இல்ல பாப்பம் வந்து சேர்ந்துரும் சொல்லிட்டு எல்லாம் நான் நின்று தயங்கி நிக்கிறா. அம்பாளா என்ன கேட்கிறான்னா, பாபம் பண்ணாதவா யாருமே இல்லையா இந்த லோக்கத்திலேன்னு சொல்லி அம்பாள் புலம்பிகிட்டே இருக்கா. அப்போ ஒரு யங்ஸ்டர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு தான் இருக்கும், அவன் பார்த்துட்டே இருக்கான். அவன் என்ன பண்றான், சடனா கட கட கடன்னு ஓடுறான். நேரா போய் அப்படியே கங்கையில குதிக்கிறான். கங்கையில குதிச்சுட்டு கையில இருக்கிற ஒரு பாத்திரம் ஒரு சொம்பு எடுத்துட்டு நேரா ஜலத்தை மொண்டுண்டு நேரா கட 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 கடன்னு ஓடி வரான். ஓடி வந்து அந்த வயசான தாத்தாவினுடைய அந்த வாயில அந்த ஜலத்தை விடுறான். விட்ட உடனேயே சுவாமி அப்படியே எழுந்து உக்காந்துக்கிறார். அந்த வயசான தாத்தா எழுந்து உக்காந்துட்டு வா ரெண்டு பேரும் அப்படியே பார்வதி பரமேஸ்வராளா மாறி அந்த இளைஞனுக்கு காட்சி கொடுத்தாளாம். அந்த இளைஞன் ஆஹா பரம சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜென்ம சாபல்யம் ஆயிடுத்துன்னு சொல்லிட்டு அப்படியே விழுந்து சாஷ்டாங்கமா நமஸ்காரம் பண்ணானாம். இப்ப அப்படியே மறுபடியும் வா ரெண்டு பேரும் கைலாசத்துக்கு வர அப்படியே ஷார்ட் அப்படியே மாத்தி பாருங்க. அப்படியே கைலாசத்துல சுவாமி அம்பாளும் உட்காந்துட்டு இருக்கா. இப்ப அம்பாள் சுவாமின்ற பார்த்து கேட்கிறா, நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும், அந்த இளைஞன் அந்த வய வந்து ஜலத்தை கொடுத்தா இல்லையா, அவன் வந்து ஒரு பக்கா திருடங்கிறது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அவன் இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே அவன் வெறும் திருட மட்டுமே அவன் பொழப்பா வச்சுண்டு எல்லா இடத்துலயும் திருட்டுத்தனம் பண்ணி தான் அவன் பொழைச்சுட்டு இருக்கான். அவன் மகா பாப்பிங்கிறது தெரியும். ஆனாலும் அவன் கொண்டு வந்து ஜலம் கொடுத்தோன்னே நீங்க எழுந்து உட்காந்து அவனுக்கு போய் தரிசனத்தை கொடுத்துட்டேலேன்னு சொல்லி அம்பாள் கேட்கிறான். சுவாமி சிரிச்சுட்டே சொன்னாராம், அவனுடைய நோக்கம் என்னன்னு சொல்லி பார்த்தா அவருடைய தொழில் வந்து களவு தொழிலாக இருக்கலாம், திருட்டுத்தனம் பண்ணி தான் இவ்வளவு நாளா பொழைச்சுட்டு இருக்கான், அவன் பாப்பி தான். ஆனா அவன் என்ன நினைச்சா, இவரை எப்படியாவது காப்பாத்திடணும், அந்த தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கணும், அந்த பரோபகாரம்ங்கிறத பண்ணியே ஆகணுங்கிறது தான் அவனுடைய மனசுல அப்ப தோணித்து. அப்ப என்ன நினைச்சா, எல்லாரும் என்ன சொல்றா, கங்கையில குடிச்சா பண்ண பாவெல்லாம் போயிடும்னு அவனுக்கு தோன்றது. இப்படித்தானே எல்லாரும் சொல்லி காசிக்கு வரா, அப்போ நம்மளும் போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு நேரா போய் கங்கையில குதிச்சான். கங்கையில குதிச்சு ஸ்நானம் பண்ணி அப்படி முழுகணும், உடனே அவனுடைய பாபம்லாம் போயிடும்னு அவன் நம்புனா. அவனுடைய பாபங்கள்லாம் அங்க போயிடுத்து. டக்குன்னு சொம்புல ஜலத்தை கொண்டு வந்தான், அப்படியே வாயில விட்டு அந்த முதியவரும் எழுந்து உட்கார்ந்துட்டார். இதுதானேம்மா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனேதான் அம்பாளுக்கு புரிஞ்சுதான் என்ன விஷயம்னு சொன்னா, காசியில போய் அந்த கங்கையில ஸ்நானம் பண்ணா பண்ண பாபங்கள்லாம் தொலையும் அப்படிங்கிறத நம்பணும். அவன் முழுசா நம்புனா, எல்லாரும் அப்படித்தானே வரான்னு சொல்லிட்டு தான் குளித்தால் தான் செய்த பாபங்கள்லாம் போயிடும் நம்புனா, அவனுடைய நோக்கம் வந்து தன்னுடைய பாபங்கள் போகணுங்கிறது இல்ல. அவனுடைய நோக்கம் என்ன, அவருக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த தவிச்ச வாய்க்கு ஜலத்தை கொடுக்கணும், அந்த போயின்னு இருக்கிற பிராணத்தை இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிறது அவனுடைய நோக்கம். அதுதானே தர்மம். அதைத்தான் உத்தமமான தர்மமா சொல்றா. மத்தவாளுக்கு எந்த சூழலிலும் நம்மளால முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை பண்ணிடணுங்கிறது தான் உத்தமமான தர்மம்னு அந்த காசி மகாத்மியம் இதை பத்தி உயர்வா பேசுறது.